Let the world hear his word.
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. யோவான் 6வது அதிகாரம் 63வது வசனம். ஒரு பெரிய கப்பல் நடுக்கடலிலே சென்று கொண்டிருந்த சமயம் அந்த கப்பலின் தலைவன் கேப்டன் ஜான் கொடிய வியாதியினால் பாதிக்கப்பட்டார். அவர் மரண தருவாயிலே இருந்தார். அப்போது மரண பயமும் நித்திய ஜீவனை குறித்ததான கவலையும் அவரை பிடித்தது. அவர் தனக்கு கீழ் பணிபுரிந்த ஒரு அதிகாரியை அழைத்தார். நான் பாவங்களையும் அக்கிரமங்களையும் ஏராளமாக செய்துள்ளேன். அவைகள் எனக்கு மன்னிக்கப்படவும் எனக்கு நித்திய வாழ்வு கிடைக்கவும் எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் அந்த முக்கிய அதிகாரியோ தலைவனை பார்த்து, ஐயா, நான் இதுவரை ஜெபித்ததே இல்லை, மேலும் எனக்கு ஜெபிக்கவும் தெரியாது என்றார். கப்பல் தலைவன் சத்திய வேதத்தை கொண்டு வந்தாவது வாசி என்று கூறினார். அதற்கு அந்த அதிகாரி வருத்தத்துடன் தலைவனை பார்த்து, என்னிடம் சத்திய வேதமும் இல்லை, என்ன செய்வது என்று கேட்டார். அந்த கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்த தேவ ஊழியர் ஒருவரை மாலுமியிடம் அழைத்து கொண்டு வந்தார்கள். கப்பல் தலைவன் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த தேவ மனிதர் வேதத்தை திறந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 53ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று அந்த அதிகாரத்தின் 5வது வசனத்தை வாசித்தார். உடனே கப்பல் தலைவன், அங்கேயே நிறுத்திக் கொள்ளுங்கள் ஐயா, எனது தாயார் இந்த வசனத்தில் எனது பெயரையும் வைத்து வாசிக்க கூறுவார்கள். எனக்கோ இதன் அர்த்தம் புரியவே புரியாது. ஆதலால் இதை நான் ஜெபமாக கூற முடியவில்லை. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது, எனக்கு சற்று விளக்கிச் சொல்லுங்கள் என்று மிகுந்த ஆவலுடன் கேட்டார். அதற்கு அந்த தேவ ஊழியர், தலைவனே, ஒரு உதாரணம் கூறுகிறேன் கேளும். என்னிடம் இருந்த விலையுயர்ந்த கண்ணாடி பொருள் ஒன்றை என் வேலைக்கார சிறுவன் உடைத்து விட்டான். பிறகு என்னிடம் வந்து அதற்காக மன்னிப்பும் கேட்டான். நானும் அவனை மன்னித்து விட்டேன். இப்போது உம்மிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த மன்னிப்புக்கான விலை எவ்வளவு என்று கேட்டார். அதற்கு அந்த கப்பல் தலைவன், போதகரே, அந்த பொருளை வாங்க நீங்கள் எவ்வளவு பணம் செலவு செய்தீர்களோ அதுதான் நீங்கள் அடைந்த நஷ்டம். அதுவே மன்னிப்பின் விலை. அதாவது அந்த கண்ணாடி பொருள்தான் உம் மன்னிப்பின் விலை என்று கூறினார். போதகர் தலைவனை பார்த்து, நீங்கள் சரியாக சொன்னீர்கள். நாமும் பாவம் செய்கிற போது கடவுளுக்கு விரோதமாகத்தான் பாவம் செய்கிறோம். ஆனால் அவரிடம் வந்து சரணடைந்தால் நிச்சயம் அவர் நம்மை மன்னிக்கிறார். ஆனால் நம்மை அவர் மன்னிக்க அவர் ஒரு விலையை கொடுக்க வேண்டும். உயிருக்கு விலை உயிர்தான் இல்லையா? எனவேதான் இயேசு கிறிஸ்து உயிரையே தந்து நம்மை மன்னிக்கும் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டார் என்றார். மேலும் தலைவனிடம், இப்போது உமது தாயார் சொன்னபடி ஜெபம் செய்யுங்கள் என்று கேட்டார். தலைவன் அப்போதே கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பித்தான். தனது பெயரை அழுத்தம் திருத்தமாக கேப்டன் ஜானுடைய மீறுதல்களின் நிமித்தம் இயேசு காயப்பட்டு ஜானின் அக்கிரமங்களின் நிமித்தம் இயேசு நொறுக்கப்பட்டார். கேப்டன் ஜானுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இயேசுவின் தழும்புகளால் கேப்டன் ஜான் குணமாகிறான் என்று தேவ மனிதர் சொல்ல சொல்ல அவர் பிறகே கேப்டனும் ஜெபித்தார். ஜெபித்தவுடன் கேப்டனின் இருதயம் லகுவானது. திரும்ப திரும்ப அழுகையோடு ஜெபித்தார். அப்பொழுதே இயேசு அவருடைய பாவங்களை மன்னித்து விட்டார் என்ற எண்ணம் கேப்டனுக்குள் வந்துவிட்டது. அதைத் தொடர்ந்து இயேசுவின் காயத்தால் நான் சுகத்தை பெற்றுக்கொண்டேன் என்ற நம்பிக்கை அவருக்கு வந்துவிட்டது. அந்த நாளிலேயே அவர் உடலில் ஏற்பட்ட வியாதி நீங்கி நல்ல சுகத்தையும் அவர் பெற்றுக்கொண்டார். மரண பயமும் நீங்கி போனது. மரித்து போவேன் என்று பயந்து கொண்டிருந்த அந்த கப்பல் தலைவன் தொடர்ந்து அந்த கப்பற் பணியை சந்தோஷமாக நிறைவேற்றினார். ஆம், கேப்டன் ஜானின் வாழ்க்கை கப்பலும் கூட அன்று தேவன் பக்கமாக திரும்பியது. ஆம் பிரியமானவர்களே, நாம் யாராயிருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவனின் வார்த்தைகள் நம்மை உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளவை. தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்து தமதாக்கிக் கொள்ளுகிறவர்கள் அதில் உள்ள ஆசீர்வாதங்களை நிச்சயமாக சுதந்திரித்துக் கொள்வார்கள். அநேகர் வேதத்தை வாசித்து மனம் திரும்பி இருக்கிறார்கள். ஏனெனில் அது நம்மை படைத்த தேவனின் வார்த்தைகள் அடங்கியது. அந்த வேதத்தை நாம் கருத்தாய் வாசித்தால் நம் தேவன் எவ்வளவு சர்வ வல்லவர் என்றும் நம்மை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்பதையும் பிதா நமக்கு வைத்திருக்கிற மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்பதையும் வேதமே நமக்கு விளக்கி காட்டுகிறது. எனவே தேவன் பேசி சொல்லிய வார்த்தைகள் அடங்கிய வேதத்தை கருத்தாய் வாசிப்போம். அந்த வார்த்தைகளை நாம் விசுவாசிக்கும் போது நம் வியாதி நீங்கும், பாவம் அகலும், அறியாமை விலகும். ஆகவே வேதத்தை அறிவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you. Have a blessed day.